வணக்கம். இது தடம் நியூஸின் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் ஆலயத்திற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாபம். சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை, அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட நாடு. முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். நோர்வேயில் யாழைச் சேர்ந்த குடும்ப பெண் உயிர் மாய்ப்பு. வாட்ஸ்அப் OTP மோசடிகள் தொடர்பில் பொதுமக்களுக்கு CID எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூர் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய செல்வச்சந்திரன் மிரோஜன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இசை நிகழ்விற்கு சென்ற மகன் திரும்பி வராத காரணத்தால் தாயார் நேற்று காலை 5 மணியளவில் தேடிச் சென்றுள்ளார். இதன்போது குறித்த இளைஞர் வீட்டு ஒழுங்கைக்குள் அசைவற்று காணப்பட்ட நிலையில் உடனே புத்தூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாம்பு தீண்டியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. அவுஸ்திரேலியா 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கான உலகின் முதல் சமூக ஊடக தடையில் யூடியூபையும் சேர்க்கவுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி TikTok, Facebook, Snapchat, Reddit, X மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யூடியூப் தளமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த தடை டிசம்பரில் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இளைஞர்கள் யூடியூப் வீடியோக்களை பார்க்கலாம், ஆனால் உள்ளடக்கம் பதிவேற்றவோ கணக்கு வைத்து தொடர்பு கொள்ளவோ முடியாது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் அவுஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் அது தீங்கு விளைவிப்பதாகவும் அவுஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது.
அதன்படி குறித்த கொடுப்பனவு நேற்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 6,00,768 பயனாளிகளுக்காக 3004 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் நேற்று முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும முதல் கட்ட பயனாளிகளில் 14,24,548 பயனாளிகளுக்கு 11,296 மில்லியன் ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நோர்வேயில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் பொலிகண்டியைச் சேர்ந்த 34 வயதுடைய சுகன்யா ஹரிகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். உயிரிழந்த பெண் கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் இவ்விபரீத முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரியவில்லை. நேற்று முன்தினம் நோர்வேயில் குறித்த பெண்ணின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாட்ஸ்அப் பயனர்களை குறிவைத்து சைபர் மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பயனர்கள் OTP எனப்படும் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொற்கள் உள்ளிட்ட எந்த தகவலையும் பகிர்வதை தவிர்க்க வேண்டும் என CID எனப்படும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடிக்காரர்கள் பாதிக்கப்பட்டவரின் மொபைல் போனுக்கு OTPயை SMS ஊடாக அனுப்பி வைப்பார்கள். பின்னர் தெரியாத செல்போன் எண்ணிலிருந்து நமது வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வரும். அதில் வாட்ஸ்அப் கணக்கிற்கான 6 இலக்க குறியீடு உங்களது எண்ணுக்கு தவறாக அனுப்பப்பட்டு விட்டதாகவும் அந்த OTP குறியீட்டை பகிருமாறு மோசடிக்காரர்கள் கேட்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் OTPயை பகிர்வதை தவிர்க்க வேண்டும். OTPயை பகிர்ந்தால் வாட்ஸ்அப் கணக்கு ஹேக் செய்யப்பட்டு அது சைபர் குற்றவாளிகள் கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிடும். அதன் பிறகு அவர்கள் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி ஆள்மாறாட்டம் செய்து அவருடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு செய்தி அனுப்புவர். அவற்றில் அவசர உதவி, விபத்து செலவுகள், மருத்துவ தேவைகள் போன்றவற்றிற்கான பண உதவி கோருவர். இதனால் தகவல் பெறும் நபர் பணத்தை அனுப்பிவிட்டு பின்னர்தான் இது ஒரு மோசடி என்பதை உணர்கிறார். நீங்கள் OTP பெற்றால் அதனை யாருடனும் பகிர வேண்டாம். இது போன்ற நிதி மோசடிகள் தொடர்ந்து இடம்பெறுவதால் பொதுமக்களை விழிப்புடன் இருக்குமாறு CID வலியுறுத்தியுள்ளது.
எந்தவொரு சூழ்நிலையிலும் எந்தவொரு ஆன்லைன் கணக்குகளின் OTP எண்கள் அல்லது சரிபார்ப்பு குறியீடுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என போலீஸ் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.